நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராஸ் கட்டிங்கு. கிராஸ் கட்டிங் வந்து எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். முன்ன நேர் கட்டிங் பார்த்தோம். நேர் கட்டிங்கில் என்னென்ன ப்ராப்ளம் வந்தது அப்படின்றத பார்த்துருக்கோம் இது வரைக்கும். இப்போ கிராஸ் கட்டிங் போடுறோம். கிராஸ் கட்டிங்க்கு அப்புறம் கிராஸ் கட்டிங் தைச்சா என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு அதில் ஒரு கோடு கோடு போட்டு இங்கே ஒன்றரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு விட்டு கோடு போட்டு அடுத்தது அளவு ப்ளவுஸ். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். உயரம் பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அளவு ப்ளவுஸில் உயரம் பன்னெண்டு இருக்குது. நம்ம இதில் தையலுக்கு சேர்த்து அரை இன்ச்சு, பன்னெண்டரை இன்ச்சு. சரியா? இங்கேருந்து பன்னெண்டரை பன்னெண்டரை வச்சு இதில் ஒரு கோடு. சரியா? ஹைட்டு வச்சுட்டோம். அடுத்தது பின் கழுத்து. இந்த ஜாக்கெட்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எடுத்து கரெக்டாக வைங்க. கரெக்டாக வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு ஜாக்கெட் எல்லாமே கரெக்டாக வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜாக்கெட் கழுத்து அளக்கும்போது கழுத்து அளக்கும்போது இது இப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த இடத்த இப்படி பிடிச்சி இப்படி கரெக்ட் பண்ணி இழுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் கழுத்து. நீங்கள் இந்த இடத்துல பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா கழுத்து அகலமாயிடும். சரியா? அதனால் நம்ம அதை மாதிரி பிடிச்சி இழுக்கக்கூடாது. இது நேராக வச்சுட்டு கழுத்து அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து அகலம் ஏழு இருக்குது. ஏழு அப்படின்னாக்கா ஏழை பாதியாக பிரித்தா மூன்றரை. சரியா? மூன்றரை இன்ச்சு. பாடி லூஸ் பாருங்கள். பாடி லூஸ் அப்படியே பார்த்துக்கலாம் ஒரே வழியாக. கழுத்து ஏழரை இருக்குது, ஏழு இருக்குது. பாடி லூஸ் வந்து பதினெட்டு இருக்குது. சரியா? பதினெட்டு.
ஏழு பாதியாக பிரித்தா மூன்றரை. மூன்றையில் வந்து நம்ம தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு குறைச்சிட்டோம் அப்படின்னாக்கா மூணே கால் இன்ச்சு, மூணே கால் இன்ச்சு கழுத்து அகலம். சரியா? மூணே கால் இன்ச்சு கழுத்து அகலம் வச்சாச்சு. மூணே கால் இன்ச்சு வச்சு கழுத்து அகலம் போட்டு அதில் இப்படி நேராக ஒரு கோடு போட்டு அடுத்தது கழுத்து எவ்வளோ இறக்கம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். கழுத்து இறக்கம் இந்த ஷோல்டரில் ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து கீழே ஏழரை இன்ச்சு. சரியா? கழுத்து ஏழரை இன்ச்சு இருக்குது. நம்ம அதில் அந்த ஏழரை இன்ச்சை அப்படியே வச்சிடணும். சரியா? இந்த ஏழரையை அப்படியே வச்சுருக்கேன். ஏழரை இன்ச்சு வச்சாச்சு. அடுத்தது ஷோல்டர். ஷோல்டரோட அகலம் ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது. இங்கேருந்து ரெண்டு, தையலுக்கு த கை ஏற்றுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, கழுத்து பீஸ் ஏற்றுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு, மொத்தம் ரெண்டே முக்கால் இன்ச்சு. ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு கோடு கோடு போட்டு அடுத்தது ஆம்கோல் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஆம்கோல் வந்து அஞ்சு இன்ச்சு தான் வச்சுருக்கிறாங்க. ஆம்கோல் அஞ்சு. சரியா? ஆம்கோல் வந்து இந்த மேல் கோட்டிலேருந்து அஞ்சு இன்ச்சு. சரியா? இங்கே கீழேருந்து அஞ்சு வைக்கக்கூடாது, மேலேருந்து அஞ்சு இன்ச்சு. சரியா? அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு இதில் அப்படி ஒரு கோடு கோடு போட்டு பாடி லூஸு பதினெட்டு இன்ச்சு. பதினெட்டு இன்ச்சை பாதியாக பிரித்தா ஒம்பது. சரியா? இங்கேருந்து ஒம்பது இன்ச்சு. ஓகேவா? அடுத்தது எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு. நம்ம அளவு வைக்கும்போது நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், அளவு ஜாக்கெட்டில் ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் வைக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கழுத்தோட அகலத்தை வந்து சரியாக பார்க்காம நம்ம இது ஏழு இன்ச்சு பார்த்துருந்தோம் இல்லையா? ஏழு இன்ச்சு பார்த்துருந்தோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு இப்படி அளந்து பார்ப்பாங்க, இன்னும் ஒம்பது இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஸ் ஆவாங்க. அது மாதிரி ஆகக்கூடாது. ரெண்டாவது இந்த ரவுண்டு, இந்த ரவுண்டு மெயினாக கரெக்டாக அந்த ரவுண்டு இப்படி வரணும். சரியா? அடுத்தது ஆம்கோல் ரவுண்டு.
சரியா? இந்த இந்த ரவுண்டோட இந்த ரவுண்டு ரொம்ப முக்கியம். சரி, இந்த ரவுண்டில் வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜாக்கெட் கம்ப்ளைண்ட் வரும். சரி, அந்த இந்த அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக சரியாக வைக்கணும். இதை நீங்கள் எல் ஷேப்பு வெட்டுறது, இந்த பா ஷேப்பு வெட்டுற புதுசாக கற்றுக்கிற பசங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேயே சொதப்புறீங்க நிறையா. இந்த இடத்துல சரியாக வைக்கணும். சரியா? இந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக வச்சா மட்டும்தான் அந்த ஜாக்கெட்டு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரவுண்டை இங்கேயே போட்டுருவாங்க. இந்த இடத்துல இது இப்படி போடுவாங்க ரவுண்டை பெருசாக, இந்த அளவு மாற்றி இந்த அளவு மாற்றி ரவுண்டு இங்கே போடும்போது இந்த ஆம்கோலில் வந்து ஏகப்பட்ட சுருக்கம், இந்த இடத்துல சுருக்கம் ஏகப்பட்ட சுருக்கம் வரும். இந்த இடத்துல சுருக்கம் நிறைய வரும். இந்த இடத்துல பெருசாக வச்சிங்கனாக்கா. சரியா? அதனால் வந்து இதை கரெக்டாக நம்ம இந்த அளவுக்கு கரெக்டாக போடுற மாதிரி வரணும். சரியா? அப்போ வெட்டிடலாம். ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருக்கேன் நான், எல்லா ஜாக்கெட் வெட்டும்போது இந்த ரவுண்டு கழுத்து ரவுண்டு வெட்டும்போது நுனி கத்திரிக்கோளால் தான் வெட்டணும். இன்னமும் நிறைய பசங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அடி கத்திரிக்கோளால் வெட்டுறீங்க. அடி கத்திரிக்கோளால் வெட்டுறது அழகாக தெரியுது, பொக்க பொக்கையாக அங்கங்கேயும் பொக்க பொக்க பொக்கையாக இருக்கும். நீங்கள் வெட்டுறது அந்த அடி கத்திரிக்கோளால் வெட்டுறது அழகாக தெரியும். அதனால் அந்த அடி கத்திரிக்கோளால் வெட்டுறதை விட்டுட்டு இந்த ரவுண்டு வெட்டும்போது மட்டும் நுனி கத்திரிக்கோள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போகும்போது நம்ம அடி கத்திரிக்கோள் யூஸ் பண்ணோம்னாக்கா அது வந்து தெரிஞ்சிக்காது. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போகிறனால எதுவும் ஆகாது. ரவுண்டு வெட்டும்போது நுனி கத்திரிக்கோளால் தான் அந்த ரவுண்டு போடணும். அப்போ தான் அந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அழகாக வரும். நீங்கள் அடி கத்திரிக்கோளை உள்ளே விட்டு வெட்டினீங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்னா துணி நவுறும். அடி கத்திரிக்கோளை கொண்டு இப்படி இப்படி உள்ளே விட்டீங்க அப்படின்னாக்கா துணி இந்த மாதிரி நவுறும். சரியா? அதனால் வந்து அடி கத்திரிக்கோளை உள்ளே விடக்கூடாது, நுனி கத்திரிக்கோளால் தான் வெட்டணும். சரியா? வெட்டியாச்சு. கீழே இந்த பிசுரை வெட்டியே எட்டு எடுத்துடலாம். சரியா? கீழே மடிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு, இங்கே பாடி லூஸில் ஒரு மார்க்கு. சரியா? போட்டாச்சு. அடுத்தது Cross cross cutting cross கட்டிங்க்கு இப்போ மெயினாக இப்போ நம்ம துணியை அப்படிங்காண்ட மாற்றி போட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதில் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குல்ல, இந்த ரவுண்டு வெட்டியிருக்க இடத்துல இதான் ஸ்ட்ரைட் கோடு. சரியா? இது ஸ்ட்ரைட்டு. இந்த ஸ்ட்ரைட் கோடு இதில் இந்த குறுக்க ஒரு கோடு போட்டுங்க. சரியா? இந்த வாரத்தில் ஒரு கோடு போட்டுக்கிட்டீங்களா? இந்த இந்த வாரத்தில் கோடு போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், இந்த ஷோல்டரை கரெக்டாக நம்ம இதில் வைக்கணும். இதுதான் ஃபுல் கிராஸ். சரியா? இந்த மாதிரி இந்த ஓரத்தில் ஒரு கோடு போட்டு இதில் நீங்கள் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னாக்கா இது கரெக்டாக கண்டா ஃபுல் கிராஸ். இது நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிராஸ் கட்டிங் போடும்போது இப்படி நேராக இப்படி இது இப்படி போடுவாங்க. சரியா? இந்த மாதிரி போடுவாங்க. இந்த மாதிரி போடுறது கிராஸ் சரியாக வராது. கிராஸுங்கிறது இப்படி ஃபுல்லாக போடணும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு இதை கரெக்டாக போட தெரியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு அடுத்தது இதில் கிராஸாக ஒரு கோடு போட்டுங்க. கிராஸாக கோடு போட்டு அந்த கிராஸில் தான் இதை எடுத்து இப்படி கரெக்டாக வைக்கணும். சரியா? இந்த ஷோல்டரை கரெக்டாக வச்சுட்டு அடுத்தது முன்பக்கம் முன்பக்கத்தை நம்ம வெட்ட போகிறோம். முன்பக்கம் வெட்டும்போது ரொம்ப கவனம் முன்பக்கம் வெட்டும்போது ரொம்ப கவனமாக வெட்டணும். ஏன்னா நம்ம வந்து நேர் கட்டிங்கில் வந்து நம்ம கழுத்து பீஸ் இழுத்தாலோ கொண்டாலோ எதுவும் ஆகாது. சரியா? இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா கிராஸ் கட்டிங் என்ன பண்ணோம், லப்பர் மாதிரி நீளும். அதனால் வந்து நம்ம அதை தைக்கும்போது வெட்டும்போது ரொம்ப கவனமாக வெட்டணும். ஒரு புள்ளி எக்ஸஸாக நம்ம விட்டு வெட்டிட்டோம் அப்படின்னாக்கா பயங்கர கம்ப்ளைண்ட் வரும், லூஸ் வருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வரும். நம்ம குறைச்சி வெட்டினாலும் அதுக்கு உண்டான கம்ப்ளைண்ட் வரும். அடுத்தது ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் நம்ம எப்பயும் வெட்டுற மாதிரி ஜாக்கெட் போட்டு ரவுண்டாக போட்டு வெட்ட தெரிஞ்சவங்க கரெக்டாக வெட்டிக்கிங்க. சரியா? வெட்ட தெரியாதவங்க டேப்பு யூஸ் பண்ணிக்கிங்க. முன்னே முன்னே சொல்லியிருக்கேன். சரியா? இந்த இடத்துல கரெக்டாக அந்த ரவுண்டு முன்கழுத்து ரவுண்டு. சரியா? இதுலேருந்து முன்கழுத்து ரவுண்டு முன்கழுத்து ரவுண்டு போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பேக் சைடு சைடு உயரம். நம்ம மீதி எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம எப்பயும் ஜாக்கெட் அளவு வைக்கிற மாதிரி தான் வைக்க போகிறோம். துணியை மட்டும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா கிராஸாக போட்டிருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டை மட்டும் கிராஸாக வெட்டுறதுக்கு பிறகு தான் கிராஸ் கட்டிங்கு. சரிங்களா? அதனால் இதில் உங்களுக்கு இந்த துணியை மட்டும் கிராஸாக கரெக்டாக போடுறது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அளவு எப்பயும் வைக்கிற மாதிரி தான் வைக்கும். ஆனால் நீங்கள் தைக்கும் போது இது ரொம்ப கவனமாக தைக்கணும் கிராஸ் கட்டிங்கை பொறுத்தளவுக்கு. ஏன்னா நம்ம சாதா கட்டிங் தைக்கிற மாதிரி இதில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பக்கம் இழுத்தீங்க அப்படின்னாக்கா அது ஒரு பக்கம் நீண்டு போயிடும். அதனால் வந்து தைக்கும்போது ரொம்ப கவனமாக தைங்க. இங்கேருந்து ஒரு இன்ச்சு, சரியா? இந்த பட்டி ஜாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு வச்சாச்சு. வச்சுட்டு இங்கேருந்து அழகாக அந்த முன்கழுத்தை ரவுண்ட் பண்ணி வெட்டிக்கலாம். இது வெட்டும்போது ரெண்டுத்தையும் சேம் ஒரே அளவு வெட்டினா போதும். நீங்கள் வெட்டும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கால் இன்ச்சு வித்தியாசம் மாதிரி வெட்டுறீங்க. பேக் இங்கே இருக்குது அப்படின்னாக்கா ஃப்ரண்ட்டு கொஞ்சம் தள்ளி இந்த இடத்துல இப்படி தள்ளி தள்ளி வச்சு வெட்டணும். கால் இன்ச்சு வித்தியாசம் வருது சில பேர் வெட்டுறதுல. அந்த மாதிரி கால் இன்ச்சு வித்தியாசம் வரவே கூடாது. கரெக்டாக துல்லியமாக ஒரே மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம அளவு போட்டது கரெக்டாக வரும், நமக்கு தைக்கிறதும் கரெக்டாக வரும். சரியா? வெட்டியாச்சு. நம்ம பேக் எட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்தது முன் பக்கம் முன் உயரம் ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட் இறக்கம் ஃப்ரண்ட் இறக்கம் வந்து இங்கே நம்ம எப்பயும் போல் தையலுக்கு அரைஞ்சு விட்டுருவோம். விட்டுட்டு இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். சரியா? போட்டுட்டு நம்ம வச்சு வெட்டிக்கலாம். சரியா? இதிலிருந்து ஓகேவா? இந்த மாதிரி தான் இதை நம்ம இப்போ வெட்ட போகிறோம். இங்கேருந்து முன் இறக்கம் வச்சு வச்சு வச்சுட்டு இது ஆம்கோல் இதில் குடஞ்சி வெட்ட தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கிறது பர்ஃபெக்டாக வச்சுருக்குறோம். அதனால் இதில் நம்ம குடஞ்சி வெட்டுற மாதிரி வராது. சரியா? இதை நம்ம இப்போ வெட்டிடலாம். கிராஸ் வெட்டியாச்சு. இப்போ இதை பாருங்கள், இதில் தான் ரொம்ப ரிஸ்க்கு. நீங்கள் தைக்கும்போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு நீண்டுடும். நீளாமல் கரெக்டாக பார்த்துக்குங்க. சரியா? இங்கேருந்து இதை மடித்து வச்சு எப்பயும் போல் இதை போட்டு இழுக்கக்கூடாது, இழுத்தீங்கன்னு நீண்டுடும். சரியா? இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இந்த ஷோல்டரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு, ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு இன்ச்சு டாட்டு. சரியா? ஒரு இன்ச்சு டாட்டு போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இதை வெட்டினதுக்கப்புறம் இந்த துணியை ரொம்ப மென்மையாக கையாளணும். அதாவது ஒரு பூவோட ரொம்ப பார்த்து கையாளணும். எனக்கு நம்ம எந்த பக்கம் இழுத்தாலும் நீளம். இப்போ நான் இழுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவு வச்சுட்டு. அந்த மாதிரி நான் இழுத்து காட்டுறேன்றதுனால நீங்கள் இழுத்துறாதீங்க. நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னாக்கா நீண்டுடும். திருப்பி அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. சரியா? இது ஏன் நான் உங்களுக்கு இழுத்து காட்டுறேன் அப்படின்னா, கிராஸ் நமக்கு எதுக்காக கிராஸில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான். சரியா? இங்கே மெயின் டாட்டு, இது பட்டி டாட்டு, அடுத்தது இங்கே சைட் டாட்டு. சரியா? மூணு டாட்டும் போட்டாச்சு. இந்த மூணு டாட்டும் போட்டு இங்கே பாருங்கள், இது நம்ம இழுத்தாக்க லப்பர் மாதிரி நீளம், எந்த வாரத்தில் இழுத்தாலும் நீளம். சரியா? நம்ம அதை இந்த வாரத்தில் இழுத்தால் மட்டும்தான் நீளாது. சரியா? மீதி நம்ம இப்படி நேர் வாரத்தில் இழுத்தாலும் நீளம், இந்த வாரத்தில் இழுத்தாலும் நீளம். இது ஏன் கிராஸ் கட்டிங்க விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேர்த்துக்கு வந்து கப் ஷேப் வந்து சரியாக உட்காராது. கப் ஷேப் வந்து உட்கார என்ன இருக்கும், சில பேர்த்துக்கு என்ன பண்ணணுன்னாக்கா வந்து ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அந்த அந்த எப்படி எனக்கு சொல்லல, அது வந்து அவங்களுக்கு வந்து ஜாக்கெட்டை போட்டு ஜாக்கெட்டே ஒரு அருவருப்பாக இருக்கு தெரியும் அவங்களுக்கு. நேர் கட்டிங்க போட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஜாக்கெட் அந்த ஜாக்கெட் போட்டிருக்கிறது மேலே என்ன இது போட்டிருக்க மார்பாய் போட்டிருக்க மாதிரி கஷ்டப்படுவாங்க, மூச்சு வரலன்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு அந்த கப் ஷேப் வந்து சரியாக அந்த அமைப்பு வந்து சரியாக அவங்களுக்கு உட்காந்துருக்காது. உட்காந்து அப்படின்னா எப்படி சொல்கிறேன்னு தெரியல, சரியாக உட்காந்துருக்காது. அதனால வந்து கிராஸ் கட்டிங் யாரும் நேர் கட்டிங் ரொம்ப கஷ்டம். நேர் கட்டிங்கை விரும்பவே மாட்டேன். சரிங்களா? கிராஸ் கட்டிங் போடும் மட்டும் பாருங்க, வெட்டி தைச்சிட்டு அதாவது இதில் என்கிட்ட சொல்லி பார்க்குறேன். நம்ம கை நம்ம ஜாக்கெட் வெட்டியிருக்கோம், எல்லா ஜாக்கெட்லையும் வெட்டியிருக்கோம். அதனால இந்த ஜாக்கெட் கை வெட்டி காட்டு. அடுத்தது இதில் திருப்பி உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நம்ம இன்னொரு வாட்டி கிராஸ் கட்டிங் போட்டு நான் காட்டுறேன். அப்போ உங்களுக்கு அதை கூட கற்றுக்க சொல்லித்தரேன். சரியா? கிராஸ் கட்டிங்.